அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
புதுசாக வந்து இப்போ தொழில் செஞ்சுட்ருக்காங்க ஏற்கனவே, அதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அல்லது ஃபாரினில் ஏதாவது லிங்க் கிடைக்குமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது இந்த தேய்பிரையில் பிறந்தவங்க லாட்ரி அதிகமாக வாங்குறவங்களா இருப்பாங்க. அதில் ஏகப்பட்ட நஷ்டங்கள் சந்திக்கிறது. ஸோ ஆன்லைன்லேயே வந்து நிறையா சீட்டாட்டம் போடுறது, அதே போல் தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தூண்டும். தந்தையினால் ஒரு பிரச்சனை, தந்தைக்கும் இவங்களுக்கும் கேரக்டர் செட்டே ஆகாது, அடிக்கடி வந்து வாய் தகராறு அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படிங்கும் பொழுது திதி சூன்ய ராசின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி தான் வளர்பிறை திதியில பிறந்தவங்களுக்கு சூன்ய ராசியா வருது. ஸோ ஐந்தாவது பாவகம் சேம் அதே வரனால குலதெய்வ வழிபாட்டு முறை சரியா காலபுருஷ தத்துவத்திலேருந்து ஏழாம் இடமா வருது. இவங்க யார் ஒருத்தங்க வளர்பிறையில இந்த திதியில பிறந்திருக்காங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்னால ஒரு பிரச்சனை ஏற்படும். இவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா காதல் தோல்வி, காதல்ல வந்து ஒன் சைட் லவ் தோல்வியாகிறது, இல்லை ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க நடுவில் கட் ஆயிரும், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இந்த திதியில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது குழந்தை வந்து பௌர்ணமி திதியில பிறக்குதோ ஸோ அவங்களுக்கு பெருசா நன்மைகள்ங்கிறது.
அஷ்டமி திதியில பிறந்தவங்களுடைய குண இயல்புகள் வந்து எப்படி இருக்கும்?
ஸோ இந்த அஷ்டமி திதி பிறந்தவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் உடல் ரீதியாக பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் வீக் கூட ஒரு குழந்தை பிறந்தது, ஃபோன் பண்ணி கட்டம் நல்லா இருக்கா, ஏதாவது தோஷங்கள் இருக்கா, தனி தோஷம் இருக்கா, சகடை இருக்கா, இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. அந்த குழந்தைக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பால் குடிக்கிறப்போ திகட்டு திகட்டு அப்படியே திகட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. வாமிட்டிங் வர்ற மாதிரி, ஓ ஓன்னு செய்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ஃபோன் பண்ணாங்க மறுபடியும், லாஸ்ட் வீக் இந்த மாதிரி பாதிப்பு வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் தான் வந்து இந்த அஷ்டமி திதியில் பிறந்தாவே உடலில் சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜீரண சக்தி அவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்காது, ஜீரண கோளாறுங்கிறது கன்ஃபார்ம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
மற்றபடி பார்த்தோன்னா வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திச்சு தான் வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும்.
பழமொழிகள் சொல்றப்போலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த அஷ்டமி நவமி அப்படின்னு சொன்னா தொட்டது வந்து தொடங்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கான காரணம் இருக்கா இல்ல அது உண்மைதானா?
அஷ்டமி அப்படின்னாவே நமக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது காரியம் தொடங்குறீங்க, வேலையில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அது செய்யக்கூடாது. ஏன்னா அது பாதியிலே கட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய வேலை ஸ்டார்ட் பண்ணுற ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா பாதியில் கட் ஆயிரும். ஊருக்கே இப்போ கிளம்பி போறீங்கன்னா அஷ்டமியில் போனீங்கன்னா அலைச்சல் ஏற்படும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உண்மைதான்.
அஷ்டமி திதியில வந்து வளர்பிறையில பிறந்திருக்கிறவங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட திதி சூனிய ராசி என்ன?
ஸோ திதி சூன்ய ராசியாக மிதுன ராசி தான் வந்து அவங்களுக்கு திதி சூன்யமாக வருது. ஸோ புதன் பகவானுடைய வீடு மூணாவது இடமா வரனால காலபுருஷ தத்துவத்திலேருந்து இவங்களுக்கு முயற்சிகள் புதுசாக வந்து இப்போ தொழில் செஞ்சிட்ருக்காங்க ஏற்கனவே, அதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அல்லது ஃபாரினில் ஏதாவது லிங்க் கிடைக்குமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது தோல்வியில் தான் முடியும். புதுசாக எந்த முயற்சிகளும் செய்யக்கூடாது, செஞ்சாலும் அது தோல்வி தான் முடியும். இப்போ ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னா அதுலேயே போயிட்டு இருந்தால் நல்லது.
அதே போல அஷ்டமி தேய்பிறையில பிறந்தவங்களுடைய திதி சூனிய ராசின்னா அவங்களுக்கான பாதிப்புகள் என்ன வரும்?
ஸோ தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து ஆறாவது வீடாக கன்னியா ராசி தான் வந்து இவங்களுக்கு திதி சூன்யமாக வருது. ஸோ இந்த வீடாக வரனால கேர் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீண்டுட்டே போகும். டக்குன்னு இவங்களுக்கு முடியவே முடியாது, ஹியரிங் போட்டுகிட்டே போவாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும். அதே போல் கடன் ஒரு டைம் வாங்கிட்டாங்கன்னா தொடர்ந்து வாழ்நாளில் கடனாகவே தான் இருப்பாங்க, கடனாளியாக இருப்பாங்க. ஸோ இதுவுமே ஒரு பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இவங்களுக்குமே சரி அஜீரண கோளாறு, வயிறு உறுப்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும்.
இப்போ இந்த அஷ்டமி திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஸோ இந்த அஷ்டமி நாளில் பார்த்தோன்னா கால பைரவருடைய வழிபாடு தான் செய்யணும் முக்கியமாக. ஸோ இவருக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொடுக்கணும். ஸோ அந்த பூஜை நடக்கிற பொழுது மாலை நேரம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பூஜை நடக்கும் எல்லா கோவில்லையும். அந்த நேரத்தில் அருகம்புல் வாங்கி வச்சுட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் தோஷங்கள் வந்து நிவர்த்தி அடையும்.
நிச்சயமா. அடுத்து வந்து நவமி Thithi. நவமி திதியில பிறந்தவங்களுடைய குண இயல்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இந்த நவமி திதியில பிறந்தவங்க அதிகமாக ஹெல்பிங் மைண்டாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்னா முன்னாடி வந்து நிற்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டே.
இப்போ நவமி தி திதியை பொறுத்த வரைக்கும் வந்து வளர்பிறை நவமி திதியில இவங்களுக்கான திதி சூனிய ராசி, இவங்களுக்கான பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்க போனோம்னா என்ன?
ஸோ இவங்களுக்கு வந்து திதிசூன்ய ராசியாக சிம்ம ராசி தான் வருது. ஐந்தாவது வீடு காலபுருஷ தத்துவத்திலேருந்து வரனால குழந்தைகளால் ஒரு பிரச்சனை. இப்போ குழந்தை வந்து டீனேஜில் இருக்காங்கன்னா அவங்க வந்து காதல் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் மாற்றத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே பெரிய பிரச்சனையாக மாற்றத்துக்கு ஒரு கௌரவ குறைச்சல் சந்திக்கிறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இவங்களுக்கு கொடுக்கும். இவங்க வந்து தாய் தந்தையினராக இருந்தாங்கன்னா. அடுத்ததாக பூர்வீகத்திலையுமே சரி இவங்க தங்கக்கூடாது.
பூர்வீகத்தில் இருந்தாங்கன்னா பிரச்சனை அதிகமாகும். அதே போல் குலதெய்வம் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு குறையாவே தான் இருந்துகிட்ருக்கும். ஸோ அதை வந்து முறையாக செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு அமாவாசை நாளில் அல்லது பௌர்ணமி நாளில் இவங்க வந்து குலதெய்வம் கோயிலுக்கு மேக்ஸிமம் போயிட்டு போயிட்டு வந்தாங்கனாவே இந்த ஐந்தாம் பாவகம், அதாவது திதி சூன்ய ராசியோட தோஷங்கள் நிவர்த்தி அடையும்.
நிச்சயமா. இதுவே வந்து தேய்பிறை திதியில பிறந்தவங்களா இருந்தா இவங்களுக்கு எந்த மாதிரியான திதி சூனிய ராசிகள் இருக்கும், எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்?
ஸோ இவங்களுடைய திதி சூன்ய ராசி வந்து விருச்சிகம் தான். ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து எட்டாவது வீடாக வரனால அடிக்கடி ஒரு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய தன்மை வந்து இந்த தேய்பிறை திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஏமாற்றங்கள்னா வந்து என்ன, ஒருத்தங்களை நம்பி இருந்திருப்பீங்க, அவங்க ஏமாத்திடுவாங்க. அல்லது வேலை தரேன்னு சொல்லிட்டு வேலை தராமல் இருக்கிறது. திடீர்னு ஏதாவது ஒரு லாட்ரி சீட்டு வந்து இந்த தேய்பிரையில் பிறந்தவங்க லாட்ரி அதிகமாக வாங்குறவங்களா இருப்பாங்க. அதில் ஏகப்பட்ட நஷ்டங்கள் சந்திக்கிறது. ஸோ ஆன்லைன்லேயே வந்து நிறையா சீட்டாட்டம் போடுறது, இந்த மாதிரி நஷ்டங்கள் சந்திக்கிறது. அதே போல் தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தூண்டும். ஏதாவது சின்ன ஒரு அப்செட் ஆனால் கூட மைண்டு வந்து தற்கொலை செஞ்சுக்கலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு தோணும்.
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஸோ இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து சனிக்கிழமை நாள் அன்னைக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தோஷங்கள் அல்லது கஷ்டங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தி அடையும்.
அடுத்து வந்து தசமி திதியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், குண இயல்புகள் எப்படி இருக்கும்?
தசமி திதியில பிறந்திருக்காங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா ரொம்பவே வந்து எல்லாரோடையுமே அப்பா அம்மா கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி ஓப்பன் டாக்காக இருப்பாங்க. எல்லாரோடையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதுவே ஆனால் அவங்களுக்கு ஒரு எதிராக ஒரு பிரச்சனையாக திரும்பும். ஸோ இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு பெண்களால் பிரச்சனை கன்ஃபார்ம் வரும். ஸோ பெண்கள் கிட்ட வந்து எச்சரிக்கையாகவே இருக்கலாம். ஆண்களாக இருந்தால் பெண்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்பி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக மாறிடும் அந்த இடத்துல. ஸோ அவங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது.
நிச்சயமா. இப்போ தசமி திதியை பொறுத்த வரைக்கும் இது வளர்பிறை தசமி திதியில இருக்கிறவங்களுடைய திதி சூனிய ராசிகள் என்ன, அவங்களுக்கான பிரச்சனைகள் என்ன ஏற்படும்?
திதி சூன்ய ராசின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி தான் வளர்பிறை திதியில் பிறந்தவங்களுக்கு சூன்ய ராசியாக வருது. ஸோ ஐந்தாவது பாவகம் சேம் அதே வரனால குலதெய்வ வழிபாட்டு முறை சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க இவங்க. அதே போல் முன்னோர்களுடைய சாபம் பெற்றிருப்பாங்க. ஸோ எப்படிப்பட்ட சாபம்னா ஒரு பசுமாடை வந்து துன்புறுத்துறது, ஸோ அல்லது குருவை வந்து கஷ்டப்படுத்துறது, ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இவங்க வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஐந்தாம் பாவகம் எப்படின்னாவே குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு தடைபடும். ஸோ அதற்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மெடிக்கல் செலவாகிறது, இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இந்த வளர்பிறை திதியில பிறந்தவங்களுக்கு ஏற்படும்.
ம். தேய்பிறை திதியில பிறந்தவங்களுக்கான திதி சூனிய ராசிகள் என்ன, அவங்களுக்கான பாதிப்புகள் என்ன?
ஸோ தேய்பிறை திதின்னு எடுத்தோம்னா இவங்களுக்கு வந்து திதி சூன்ய ராசியாக விருச்சிக ராசி வருது. காலபுருஷ தத்துவத்திலேருந்து எட்டாவது வீடாக வரனால இவங்க ஒரு ஏமாற்றத்தையே தான் தொடர்ந்து சந்திப்பாங்க.
ஆனால் இவங்க உள்ளூரில் இல்லாமல் வெளியூர் போய் ஒரு சம்பாதனை அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அதிர்ஷ்ட காற்று இவங்க பக்கம் தான் அடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் இவங்களுக்கு இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா அடிவயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கும். ஸோ அதுலேயுமே வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
தசமி திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஸோ இந்த திதியில் பிறந்தவங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போயிட்டு தேன் வாங்கி தானமாக கொடுத்துட்டு வரணும். அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், அல்லது கோவிலுக்கு வரவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பாட்டில் வந்து தானமாக கொடுக்கலாம். நல்ல பலனை தேடித்தரும்.
அடுத்து வந்து ஏகாதசி திதியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், இயல்புகள் அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஸோ இந்த ஏகாதசி Thithi நாளில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்தோம்னாவே இவங்க வந்து எல் ஒரு வாரி வள்ளல்னு சொல்லலாம். தனக்கு தனக்குன்னு எதுவும் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த ஏகாதசி திதியில பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த திதியில பிறந்தவங்களுடைய Thithi சூன்யம் அப்படின்னு எடுத்தோம்னா வளர்பிறை ஏகாதசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கும் பொழுது தனுசு வீடு தான் வந்து Thithi சூன்யமாக வருகின்றது. ஸோ தனுசு வீடு அப்படின்னு எடுத்தோம்னா ஒன்பதாவது பாவகம். தந்தையினால ஒரு பிரச்சனை, தந்தைக்கும் இவங்களுக்கும் கேரக்டர் செட்டே ஆகாது, அடிக்கடி வந்து வாய் தகராறு அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த இஷ்ட தெய்வத்துடைய அருள் வந்து இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்காது, அங்கே ஒரு தடைகள் அப்படிங்கிறது உண்டாகும். இந்த மாதிரி பாதிப்புகள். அதே போல் குரு பகவானுடைய வீடாக இருக்கனால ஒரு படித்தது ஒரு படிப்பாக இருக்கும், வேலைக்கு போகிறது வேற ஒரு வேற ஒரு இதாக சைடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. படித்த படிப்புக்கு உண்டான பலனும் வந்து இவங்களுக்கு இருக்காது.
இதே தேய்பிறை ஏகாதசியில பிறந்தவங்களா இருந்தா அவங்களுடைய Thithi சூனிய ராசியும் அவங்களுக்கான பிரச்சனைகளும் என்னவா அமையும்?
ஸோ தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு எடுக்கும் பொழுது மீன ராசி தான் வந்து Thithi சூன்யமாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து பன்னெண்டாவது வீடாக வரனால வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். இதுவே வந்து பிறந்த ஊர்லேயே இருக்காங்கன்னா பல போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். எதை தொட்டாலும் ஒரு நஷ்டம், ஒரு தோல்வி, ஒரு கஷ்டம், இந்த மாதிரி நிலைகள் தான் இவங்களுக்கு ஏற்படும். ஸோ யாரெல்லாம் தேய்பிறை Thithi இந்த திதியில பிறந்திருக்காங்களோ வெளிநாட்டுக்கு ஓடிட்டா பரவாயில்ல.
இதே திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்ன?
ஸோ இந்த ஏகாதசி Thithi நாளன்று பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சிறப்பான பலன்கள் வந்து இவங்களுக்கு ஏற்படும்.
அடுத்து வந்து துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கான குண இயல்புகள் அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஸோ இந்த துவாதசி பிறந்தவங்க குண இயல்பு வந்து நண்பர்களுக்கு அதிகமாக உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. பேரண்ட்ஸை விட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இவங்க. அதே போல் உணவு, நேரத்துக்கு நேரம் வந்து உணவு சாப்பிடுவாங்க. உணவு மேலே பிரியம் உள்ளவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க.
ம், சாப்பாட்டு ரவணா இருப்பாங்கன்னா.
ஆமாம், குணாதிசயம்னே சொல்லலாம் இவங்க.
இதே வந்து வளர்பிறையில பிறந்தவங்களா இருந்தா இவங்களுடைய Thithi சூனிய ராசியும் இவங்களுக்கான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா என்ன மாதிரி இருக்கும்?
ஸோ இவங்களுடைய Thithi சூன்யமானது துலாம். ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து ஏழாம் இடமா வருது. இவங்க யார் ஒருத்தங்க வளர்பிறையில இந்த திதியில பிறந்திருக்காங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்னால ஒரு பிரச்சனை ஏற்படும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்கன்னா அவங்களால ஒரு ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. அதே போல் வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயங்களை மனதுக்குள்ளேயே மறைச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளமாக ஒரு டைம் வந்து அரைஸ் ஆகுறது, டைவோர்ஸ் வரைக்கும் போகிறது, அல்லது சரியான வாழ்க்கை துணை அமையாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும்.
தேய்பிறையில பிறந்தவங்களா இருந்தா இவங்களுக்கான சிக்கல்கள், இவங்களுக்கான திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுடைய திதிசூன்ய ராசி வந்து மகர வீடாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்துலேருந்து பத்தாம் வீடாக வரனால ஒரு வேலை போகிறதே வந்து பெரிய போராட்டமாக இருக்கும். படித்து முடிச்சிருப்பாங்க, என்ன வேலைக்கு போகிறது, வேலையும் கிடச்சிருக்காது, வேலைக்கு போகிறது ஒரு குழப்பம். ஏதாவது ஒரு நாலேஜ் எடுத்து ஏதாவது ஒரு படிக்க படிக்கலாம், ஐடியில் போய் படிக்கலாம், ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதேதோ கோர்ஸ் படிப்பாங்க. ஆனால் அதற்குண்டான வேலை கடைசியாக கிடைக்காது. இந்த மாதிரி வேலைக்கு போகிறதே ஒரு போராட்டமாக இருக்கும். அதையும் மீறி தொழில் செஞ்சாங்கன்னா அவ்வளோதான், அங்கேயே முடிஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ தொழில் வந்து செய்யவே கூடாது. இந்த திதியில் பிறந்தவங்க வேலைக்கே போகலாம்.
இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
துவாதசியில் பிறந்துறவங்க திதியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா, நெல் வந்து முழுசா, அதாவது அரிசியாக தானம் கொடுக்காம நெல்லாக வாங்கி ஒரு கோவிலில் போய் தானம் கொடுக்கும் பொழுது இவங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நிவர்த்தி அடையும்.
அடுத்து வந்து திரையோதசி திதியில பிறந்தவங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களோட குண இயல்புகள் எப்படி இருக்கும்?
ஸோ இந்த திரையோதசி Thithi அப்படின்னு எடுத்தோம்னாவே எல்லார்கிட்டையும் வந்து ஒரு நல்லா மகிழ்ச்சி, சிரிச்ச முகமாக பேசுவாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதே போல் அம்மாவை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. தாய் தந்தை மேலே அதிகமாக பாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு இப்போ காலேஜில் ஸ்கூலில் எடுத்தோன்னா அமைதியான பொண்ணு, அமைதியான பையன் அப்படின்னு பேர் வாங்கிடுவாங்க. ஆனால் வீட்டில் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க.
திரையோதசி திதியில பிறந்தவங்க, வளர்ப்பிற திதியில வந்து பிறந்தவங்களுடைய திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுக்கு வந்து ரிஷப ராசி தான் வந்து திதி சூன்ய வீடாக வருது. ஸோ காலபுருஷ தத்துவத்திலேருந்து இரண்டாவது வீடாக வரனால குடும்பத்தில் வந்து நிம்மதிகள் இருக்காது. இவங்க பேச்சு தான் ஒரு பிரச்சனையாக இருக்கும் வீட்டில். ஸோ பேசினாங்கனாவே பிரச்சனை, வாக்கு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. அதே போல் இந்த திதி வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோன்னா பெண்களால் பிரச்சனைன்னு வரும்.
ம்.
ஸோ குடும்பத்திலேயே வந்து உறவினர்களாக பெண்கள், நாத்தனார், ஸோ இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமாக ப்ராப்ளம் வரும்.
ம்.
இவங்க அமைதியாகவே இருப்பாங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு அது கோவம் வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி பாதிப்புகள் இவங்களுக்கு ஏற்படும்.
இதே வந்து தேய்பிறையில பிறந்தவங்களா இருந்தா அவங்களுக்கான திதி சூனிய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுக்கு வந்து சிம்ம ராசி தான் திதி சூன்யமாக வருது. காலபுருஷ தத்துவத்திலேருந்து ஐந்தாவது வீடாக வரனால இவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா காதல் தோல்வி. காதலில் வந்து ஒன் சைட் லவ் தோல்வியாகிறது, இல்லை ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க நடுவில் கட் ஆயிரும், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இந்த திதியில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க.
இவங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்காது. கண்டிப்பாக அமாவாசை நாள் அன்று குலதெய்வ கோயிலுக்கு போய் வெல்லம் வந்து தானம் கொடுத்துட்டு வர இவங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வளர்ப்பிறையில பிறந்தவங்களுக்கும் இதே பரிகாரம் தானா?
அதாவது வளர்பிறை தேய்பிறை யாராக இருந்தாலும் சரி, அமாவாசை நாளில் குலதெய்வம் கோயிலுக்கு போய் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் நிகழும்.
அடுத்து வந்து சதுர்த்தசி திதியில பிறந்தவங்களுடைய குண இயல்பு அப்படின்றது எப்படி இருக்கும்?
ஸோ இந்த சதுர்த்தசி திதியில பிறந்தவங்க வந்து ரொம்ப பாவம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இவங்களுக்கு திதி சூன்ய ராசியே நாலு ராசியாக வருது.
ஓ.
ஸோ வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் இந்த திதியில பிறப்பாங்க. அதாவது மூட்டை தூக்கி பொழைக்கிறவங்க இருக்காங்க. அல்லது கோயம்பேடு மார்க்கெட் சைட் போனீங்கன்னா அங்கே எவ்வளோ பேர் ரோட்டில் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இந்த சதுர்த்தசி திதியில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா திதி சூன்ய ராசியே நாலு ராசி வருது. வளர்பிறைக்கு எடுத்தோன்னா வந்து மிதுனமும் கன்னியும் தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ மிதுனம் கன்னின்னு எடுத்தோன்னா புதனுடைய வீடு. இவங்களால படிக்கவே முடியாது, ஆரம்ப கல்வியே பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஸ்கூல் போகிறதுக்கே வந்து ஒரு கஷ்ட நிலை அப்படிங்கிறது இவங்க குடும்ப சூழ்நிலையில இருக்கும். ஒரு கடனை வாங்கி படிக்க வைப்பாங்க, படித்ததுக்கு உண்டான வேலையுமே கிடைக்கிறது ரொம்ப கடினம். ஸோ படிப்புக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது.
இதே திதியில வந்து தேய்பிறையில பிறந்தவங்களுக்கான சிக்கல்கள் என்ன மாதிரி இருக்கும்? அவங்களுக்கான திதி சூன்ய ராசி அப்படின்னா என்ன?
ஸோ இவங்களுக்கு தே தேய்பிறை திதி அப்படின்னு எடுத்தோம்னாவே தனுசு வீடும் மீன வீடும் தான் வந்து திதி சூன்யமாக வருது. ஸோ இந்த ரெண்டு வீடுமே வந்து குரு பகவானுடைய வீடு. இந்த திதியில யார் பிறந்திருக்காங்களோ முன்னோர்கள் வந்து ஒழுங்கா வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. அடுத்து குருமார்களை கேலி கிண்டல் செய்யறது, ஒரு அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை எடுத்தோம்னா. அதே போல இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பசுமாட்டை அடிச்சு கொல்றது, இந்த மாதிரி வந்து முன் ஜென்மத்துல செஞ்சிருந்தாங்கன்னா இந்த ஜென்மத்துல இந்த திதியில பிறந்தவங்களா இருந்திருப்பாங்க.
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஸோ இந்த சதுர்த்தசிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த திதி நாளன்று விநாயக பெருமானை போய் தரிசனம் செஞ்சுட்டு அருகம்புல்ல அங்கே போய் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டில் ஒரு மூலை வடகிழக்கு மூலையில வச்சிடணும். அந்த அருகம்புல்லை எப்பயும் படுக்க வைக்கக்கூடாது, நின்ன கோலத்துல தான் வந்து அருகம்புல்லை நிற்க வைக்கணும். அந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சுட்டே வரணும். அருகம்புல்லை மாற்றிட்டே இருக்கணும். விநாயகர் கோயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்து மாற்றணும். ஸோ அந்த மாதிரி வாரம் வாரம் வீட்டில் மாற்றிட்டே இருந்தாங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் தெ தெரியும்.
நிச்சயமா. அடுத்து வந்து பௌர்ணமி திதியில வந்து பௌர்ணமியில பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய குண இயல்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஸோ இந்த பௌர்ணமி அப்படின்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது சந்திரன், வெளிச்சம், இதுதான் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ இந்த பௌர்ணமி திதிக்கு வந்து திதி சூன்யம் இல்லை. யார் ஒரு குழந்தை வந்து பௌர்ணமி திதியில பிறக்குதோ ஸோ அவங்களுக்கு பெருசா நன்மைகள்ங்கிறது இருக்காது. மற்றவங்களுக்கு தான் வந்து அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது யூஸ் ஆகும். ஸோ இவங்களுடைய பாசிட்டிவ் எல்லாம் மற்றவங்களுக்கு தான் போய் உதவி செய்வாங்க. உதவி செய்கிற குணம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறையா ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. கோயிலில் அடிக்கடி அன்னதானம் போடுறது, இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா இந்த திதியில பிறந்தவங்களா இருப்பாங்க.
இப்போ இந்த பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பிரத்யேகமா ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. இந்த பௌர்ணமி நாளன்று அம்மனுடைய ஆலயத்துக்கு போய் அந்த பௌர்ணமி திதி நாளன்று தான் போகணும். போயிட்டு ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வர சகல ஐஸ்வர்யங்களும் இவங்களுக்கு கிடைச்சிரும்.
நிச்சயமா. அடுத்து வந்து அமாவாசை திதியில பிறந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய குண இயல்புகள் வந்து எப்படி இருக்கும்?
ஸோ அமாவாசை திதியில பிறந்தவங்க அப்படின்னா எப்படி நம்ம பௌர்ணமிக்கு சொன்னோமோ அதே போல் இந்த அமாவாசை எடுத்தனாவே இருட்டு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ இந்த இருட்டுலேருந்து வெளிச்சத்துக்கு போகணுன்னா யாராவது ஒரு உதவி தேவைப்படும் நமக்கு. ஆனால் இவங்க வந்து மற்றவங்க உதவியை நாட மாட்டாங்க. இவங்க போய் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் இவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை தாண்டி தான் ஒரு வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது.
இவங்களுக்கான திதி சூனிய ராசிகள் இருக்கா அல்லது இவங்களுக்கும் திதி சூனிய ராசி கிடையாதா?
இல்லை, பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் திதி சூன்ய ராசிகளே கிடையாது.
அடுத்து வந்து ம, அமாவாசை திதியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
ஸோ அமாவாசை நாளன்று அமாவாசைனாவே நம்ம வந்து முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுக்கறது, திதி வச்சு கும்பிடுறது, இந்த மாதிரி தான் ஞாபகத்துக்கு வரும். அதே போல் குலதெய்வ வழிபாடு மெயின். அமாவாசை நாளன்று குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வெல்லமும் ஒரு படி அரிசியும் தானமாக கொடுத்துட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் ஏற்படுற துன்பம் கஷ்டம் எல்லாமே வந்து சரியாகும்.
ஒவ்வொரு திதியில பிறந்தவங்களுக்குமே வந்து இது ரொம்பவே பயனுள்ள ஒரு காணொளியாக இருக்கும், ஒரு நேர்காணலா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.